Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு எது எது அதிர்ஷ்டங்கள் தரக்கூடியது, என்னென்னவெல்லாம் செயல்கள் செய்தால் நமது ராசிக்கு அதிகமான நன்மைகள் உண்டு, எந்தெந்த செயல்களை தவிர்க்க வேண்டும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்குமே துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 20ஆம் தேதி ஜூலை மாதம் 2022ஆம் வருடங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு புதன்கிழமைங்க. இன்றைய தினம் ஒரு தேய்பிறை தினங்க. இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினம் என்பதால் நீங்கள் கால பைரவர் வழிபாடு செய்யலாம். கால பைரவருக்கு இன்றைய தினம் வில்வ இலையால் அர்ச்சனை செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான தீய சக்திகளும் அண்டாமல் ஓடிவிடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு யோகமான சூழ்நிலைகள் இருக்குங்க. செவ்வாய் பகவான் ராகுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் குருவும் சந்திரனும் சேர்க்கை பெற்றுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது காரியங்கள் எல்லாத்திலையுமே உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல காரிய அனுகூலமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கலாம். தற்போதைய தேவைகளுக்கு செலவுகளுக்கு ஏற்ப உங்களுக்கு பண வரவுகள் இன்றைய தினம் இருக்கும். தேவைக்கேற்ற பணம் தேடி வரும். ஆனாலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை சிலர் நெருக்கடி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. எந்த விதமான ஒரு நெருக்கடி உங்களுக்கு வந்தாலும் ஒரு நல்ல பிளான் பண்ணி இப்போ தரங்க அப்போ தரங்கன்னு ஒரு டேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் வருங்காலம் உங்களுக்கு ஃபியூச்சருக்காக நீங்கள் புதிதாக ஏதாவது முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். சிறப்பான நல்ல ஒரு எதிர்காலத்திற்காக திட்டமிடலை நீங்கள் மேற்கொள்ள நல்ல நாளுங்க. அதுக்கான முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யுங்கள். இன்றைய தினம் சில நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் யார்கிட்டையும் நீங்க எந்த விதமான சூழ்நிலையிலும் புதிதாக கடன் வாங்க வேண்டாங்க. கடன் வாங்குறதை தவிர்த்துறது நல்லது. இன்றைய தினம் கால பைரவரை வழிபடுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களது பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அதிகமான வேலைகள் உங்களுக்கு உள்ள நாளாக இருந்தாலும் உங்களது உடல் நலன்ல அது பெருசா தெரிவிக்காது. உங்களது உடல் நலம் நல்லாவே இருக்கும். தெரியாத நபர்களுடைய ஆலோசனைகள் பேர்ல எங்கேயாவது போய் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னாலும் கூட இன்னைக்கு அந்த முதலீட்டுல இருந்து உங்களுக்கு லாபம் வர வாய்ப்புகள் இருக்கு. பழைய முதலீடுகளிலிருந்து இன்றைய தினம் உங்களுக்கு லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் நீங்கள் ஈஸியாக மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு காந்த சக்தியோடு காணப்படுவீங்க. இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாளுங்க. இன்றைய தினம் உங்களை வெறுப்பவர் கூட இன்றைய தினம் நீங்கள் ஆஃபீஸில் போயிட்டு அவர் நீங்களாகவே போய் பேசுறது மூலமாக ஒரு நல்ல மாறுதலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் உங்களது அலுவலக பணிகளில். இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு ஒவ்வாத உணவுகளை மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நல்லா இருக்கும். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் டயர்டாகாத அளவுக்கு உங்களுக்கு உடல் நலன் சூப்பராக இருந்தாலும் உடல் நலனுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்வதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது, கவனமாக அந்த விஷயத்தில் நீங்கள் செயல்படுவது அவசியங்க. உணவு விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா நீங்க இருங்க. முடிஞ்சா இன்றைய தினம் கோளாறு பதிகம் படிப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும், என வேலைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் உங்களுடைய தினம் பொழுதுபோக்குகளில் மன திருப்தியோடு இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மற்ற எல்லா நாட்களை விட இன்றைய தினம் கொஞ்சம் சிறப்பாகவே அமையக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்குது. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மிக மிக இனிமையான நாள். ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய நல்ல சக்திகளை நீங்கள் இன்றைய தினம் உருவாக்கி கொள்ள வேண்டும். பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுவதன் மூலமாக தினசரி நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுக்கு நீங்கள் மறக்காம நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் பெனிஃபிட், நல்ல ஒரு என்கரேஜாக எங்களுக்கு அது அமையுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதிர்ஷ்ட எண் நம்பர் 8 வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. 8ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமையும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் இன்னைக்கு அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ கலர், நீல நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினத்தில் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புரிதலில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கலாம். இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா ஆஃபீஸில் நல்ல சூழ்நிலைகள் நிலவும். உங்களுக்கு இன்றைய தினம் திருப்தியான நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா முடிஞ்ச அளவு நிதானித்து செயல்படுங்கள். வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு எந்த கடன் உதவி வேணுமோ கேட்ட இடத்துல கேட்ட கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் காரியங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் நிலவும் வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களுக்கு தேவையான காரியங்களை இன்றைய தினம் சாதித்துக் கொள்ள உகந்த நாளாக அமையுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் தான தர்மங்கள் நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும். உங்களது திறமைகளை காட்டுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே டேலண்ட் இன்னைக்கு வெளிப்படுத்துவீங்க. போட்டிகள் நிறைய இன்னைக்கு நீங்க கலந்துக்கிறதுல ஆர்வமா இருப்பீங்க. சில போட்டிகளை நீங்க சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை ஈட்டவும் முடியும்.
இன்று போட்டிகளில் நீங்கள் கலந்து கொள்வதில் அதிக ஆர்வத்துடன் காணப்படுவீங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டிடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அதில் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. அதை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஸோ நீங்கள் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் தினசரி பெறணும்னா you should subscribe today. So subscribe பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Thank you friends, have a wonderful day.